எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமான செயல்பாடு, பிறரை திருப்திப்படுத்துறதில்ல, நம்மளே நாம் திருப்திப்படுத்திக்கிறதுல அளவுக்கு அதிகமான அணுகுமுறை நம்மக்கிட்ட இருக்கணும். அளவுக்கு அதிகமான பங்களிப்பு இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஒம்பது மணிக்கு தான் வேலை நேரம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா எட்டே முக்காலுக்கே போயிடுங்க. வேலை நேரம் அஞ்சு மணிக்கே முடியுது அப்படின்னா நீங்கள் அஞ்சே காலுக்கு அங்கேருந்து வெளியில் வாங்க. அஞ்சு மணிக்கு நான் அஞ்சு நாலு ஐம்பதுக்கே புறப்பட்டுறாதீங்க. எப்படா அஞ்சு மணி ஆகும்னு வெயிட் பண்ணாதீங்க. அஞ்சு மணி ஆனால் என்ன, அஞ்சு மணிக்கு வேலை நேரம் முடிஞ்சாலும் நான் அஞ்சு பத்து வரைக்கும் அங்கே தான் இருப்பேன், அஞ்சு பதினஞ்சு வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான பங்களிப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். தே கொஞ்சம் தேவைக்கு அதிகமான, அப்போ தான் நீங்கள் திருப்தி அடையணும். கரெக்டாக அந்த அளவுக்கு அளவை பார்த்துக்கிட்டு டக்குன்னு வந்துடக்கூடாது. அஞ்சு மணிக்கு தான் அஞ்சு மணிக்கு க ஆஃபீஸ் மூடுறாங்கன்னா டக்குன்னு வெளியில் வந்துடக்கூடாது. அது பூட்டிட்டு அஞ்சு மணிக்கு வெளியில் வந்துடக்கூடாது. நான் அஞ்சு பத்து வரைக்கும் தான் இங்கே இருப்பேன். அது ஒம்பது மணிக்கு தான் உங்களுக்கு ஆஃபீஸ் ஆரம்பிக்குதுன்னா எட்டு ஐம்பதுக்கே அங்கே போயிடுங்க, எட்டே முக்காலுக்கே அங்கே போயிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லையும் முதல்ல அந்த அளவுக்கு அதிகமான அணுகுமுறையை கடைபிடிங்க. அளவுக்கு அதிகமான உங்களுடைய பங்களிப்பை அங்கே பதிவு செய்யுங்க. தினமும் ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் போகிறீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் போங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக. ஒரு இப்போ வந்து சாப்பிட்றாங்க, உங்கள் விருந்தினர்கள் விருந்தினர்கள் வீட்டுக்கு வராங்க, அவங்க போதும்னு சொல்லுவாங்க. அப்போ அளவுக்கு அதிகமாக வைக்கிறோம்ல, வச்சா தானே நம்ம வந்து போதும் போதும்னாலும் வைக்கணும். போதுமா டக்குன்னு நிறுத்திடக்கூடாது. வேணுமா வே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நிறுத்தக்கூடாது. அப்போ தேவைக்கு குறைவாகவும் கொடுத்துடக்கூடாது, சரியாக தேவையை தீர்மானிக்கக்கூடாது. அப்போ அளவுக்கு அதிகமாக போகும்போது நம்மக்கிட்ட எந்த தப்பும் இல்லை. இப்படி எதையுமே ஒரு அளவுக்கு ஒரு இலக்கை நிர்ணயித்து டெய்லி நீங்கள் வந்து இப்போ அதிகாலையில் எழுந்திருக்கணும், நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா மூணே முக்காலுக்கே எழுந்திருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். நாலு மணிக்கு கரெக்டாக எழுந்தால் போதும். அல்லது நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நாலு பத்து, நாலே கால், நாலரை கூட ஆகிடுது. அப்படி அந்த மாதிரி வச்சு குறை இருக்கக்கூடாது, அந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கக்கூடாது. நாலு மணிக்கு அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா மூணே முக்காலுக்கே எழுந்துருங்க. ஆனால் உங்கள் கணக்கு நாலு மணி தான், நாலு மணிக்கு தான் எழுந்திருக்கணும். ஆனால் நீங்கள் மூணே முக்காலுக்கே எழுந்திருக்கணும். இந்த மாதிரி ஒரு அளவுக்கு அதிகமான பங்களிப்பு, அப்போ தான் நீங்கள் திருப்தி அடையணும். அப்படிப்பட்டவர்கள், அப்படிப்பட்ட திருப்தி உங்களுக்கு இருந்தால் எந்த செயல்லையும் நீங்கள் குறைபாடே இருக்காது. நீங்கள் நினச்சதை ஜ சாதிச்சிருவீங்க. உங்களுக்கு கிடைச்சதை விட அது அதிகமாக கிடைக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக ஒருத்தருக்கு கிடைக்கும். நீங்கள் எல்லாத்துலேயும் ஒரு குறைபாடு இருக்குது. ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்னால் ஒம்பது பத்துக்கு தான் போகிறீங்க. அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் முடியுதுன்னா நாலு ஐம்பதுக்கே அங்கே ஆஃபீஸ்லேருந்து புறப்பட்டுறீங்க. இந்த மாதிரி நாலு மணிக்கு காலையில் எழுந்திருக்கணும்னா நாலரைக்கு தான் எழுந்திருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு குறைவான ஒரு பங்களிப்பு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அப்போது வந்து உங்களுக்கு கிடைக்கிறது நீங்கள் நினச்சது கிடைக்காது, நினைக்கிறத விட குறைவாக தான் கிடைக்கும். த ச சில சமயம் நினைக்கிறது கூட கிடைக்காது, கொஞ்சம் கூட கிடைக்காது. அப்போ நீங்கள் நினச்சதை விட உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும்னா கொஞ்சம் அளவுக்கு அதிகமான பங்களிப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். அளவுக்கு அதிகமான பங்களிப்பு உங்களிடம் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நினச்சது கிடைக்கும், நினச்சதை விட அதிகமாக கிடைக்கும்.